ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். T N P S C group four maths model sum அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இருபத்தஞ்சு சம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பத்து சம் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதனுடைய கண்டினியூவேஷன் ஸ்டார்ட் ஆகுது class two. ஸோ சில சம்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அதில் இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற சம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை இருபத்தஞ்சு மற்றும் ஐம்பது நாள்ல முடிக்கிறாங்க. அதாவது ஏ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்லையும் பி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது நாள்லையும் வந்து பாத்தீங்கன்னா முடிக்கிறாரு. ஸோ இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா வேலையை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஏ வந்து போயிடுறாரு. இல்லை எனக்கு வேலை பிடிக்கல, இல்லை ஏதோ சில காரணத்தினால போயிடுறாரு. மீதம் இருக்கக்கூடிய வேலையை வந்து பாத்தீங்கன்னா பி பத்து நாள்லயே முடிச்சிடுறாரு. அப்படின்னா அதாவது பத்து நாள் முடிக்கிறார் எனில் தொடங்கி இருந்ததிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு ஏ வேலையை விட்டு போறாரு? புரியுதா? இப்ப நம்ம பாக்குறது ஒரே ஒரு வேலை, ஓகேங்களா? ரெண்டு ஒரே வேலையை இரண்டு பேருமே தனித்தனியா பண்ணா இருபத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் பண்ணுவாங்க. இந்த மாடல்ல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். இந்த மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா tnpsc எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்களா? அதாவது இருபத்தஞ்சு ஐம்பது தனித்தனியா, ஓகேங்களா? ஒன்னா வேலை பார்த்தா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ ஒரு நாள் வேலை அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம இது ஃபுல்லாமே ஒரு வேலையை தான் பார்க்குறோம். ஏ அப்படிங்கிறவரு இருபத்தஞ்சில் ஒரு நாள் வேலை அப்படின்னா ஒன் பை இருபத்தஞ்சு. பி அப்படிங்கிறவரு ஒன் பை ஐம்பது, ஏன்னா அவரு ஐம்பது நாள் வேலை பார்க்குறாரு. ஸோ இப்போ இந்த ரெண்டையுமே எல்சிஎம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐம்பது இங்க வந்து இன்ட்டு ஒன்னு, அதனால ஒன்னு, அங்க ரெண்டுன்னு வரும். ஸோ அப்ப மூணு, மூணு பை ஐம்பது. இது வந்து பாத்தீங்கன்னா ஏயும் பியும் சேர்ந்து வேலை பார்க்கறது, ஏ பிளஸ் பி, அதுதான் இங்க மூணு பை ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்ப எவ்வளவு நாள் வேலை பார்த்துருக்காங்கன்னு தெரியாது ஏ. ஸோ அதனால ஏ மட்டும் இங்க இங்க இது வந்து பாத்தீங்கன்னா மூணு பை ஐம்பதுங்கிறது ஏயும் பியும் சேர்ந்தது. ஸோ அப்ப எக்ஸ் நாள் தானே ஏ ஏ பார்த்த வேலை, அதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப ஏ பார்த்தது எக்ஸ் அப்படிங்கிறதுனால எவ்வளவு நாள் வேலை பார்த்தாருன்னு தெரியாது, எக்ஸ் ஐம்பது. ஏன்னா இந்த மூணு பை ஐம்பதுல தான் அவர் வந்து சில நாள் வேலை பார்த்திருக்காரு. மொத்த வேலை எவ்வளவு நான் பார்த்தோம், ஒரே ஒரு வேலை தான், ஓகேங்களா? மொத்த நம்ம வந்து நாட்கள் இங்க செய்யும் வேலை, ரெண்டு மூணு வேலை பார்க்கல. கார்பெண்டர் வேலை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் வேலை, இந்த மாதிரி பல வேலைகள் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கார்பெண்டர் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ஒரு வேலை தான் பார்க்குறோம். ஸோ அப்ப ஒரு வேலையிலிருந்து இந்த எவ்வளவு நாள் இவர் பண்ணியிருக்காரு, ஏ பண்ணியிருக்காருன்னு தெரியாது, இத வச்சுக்கணும்.
ரைட்டா? ஸோ இப்போ ஈக்குவல் போட்டுக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பி என்ன சொல்லியிருக்காரு? பி வந்து பாத்தீங்கன்னா பத்து நாள்ல மீதம் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறாரு. பி வந்து ஐம்பது நாள் மொத்தம் வேலை பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்க. அதான் கொடுத்துருக்காங்க. ஐம்பது நாள் அவங்களால வேலை பார்க்க முடியும்னா பத்து நாள் எவ்வளவு வரும்? டென் பை ஐம்பதுன்னு போடலாமா பிக்கு மட்டும்? ஸோ அப்ப பத்து பை ஐம்பதுன்னா ஒன்று பை அஞ்சு தானே வரும். ரைட்டா? ஸோ ஒன்று பை அஞ்சு, இங்கே ஒன்று பை அஞ்சுன்னு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கான்செப்டா நான் சொல்றேன், அண்ட் வந்து இதுவும் நான் சொல்றேன். இந்த ஈக்குவேஷன் வந்துருச்சுன்னா ஆல்மோஸ்ட் நீங்க ஆன்சர் கொண்டு வர போறீங்கன்னு அர்த்தம். ரைட்? இப்போ இங்க பாருங்க, பி வந்து பாத்தீங்கன்னா ஐந்தில் ஒரு பங்கு அவரால் முடிக்க முடியுது, அதுவும் பத்து நாள்ல, டென் டேஸ். அப்படின்னா ஏ வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இப்ப அஞ்சு ஒரு நாள் பினா நாலு நாள் தானே ஏ. ஸோ அப்ப பத்து நாள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒரு மடங்கு அப்படின்னா பிக்கு எவ்வளோப்பா, ஏக்கு எவ்வளோப்பா வரும்? நாற்பதுன்னு வருமா? ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். நாற்பதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு நாள் கொடுத்துருக்காங்க? த்ரீ எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Three x equal to forty அப்படிங்கிறத நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இப்போ இதை நான் கான்செப்டா சொல்லிட்டேன். இப்படிதான் நீங்க வந்து ஷார்ட்டா பண்ணணும், போக போக வந்துடும். ஸோ இப்போ இங்க பாருங்க, இப்போ நீங்க பண்ண வேண்டியது வந்து இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, இதுல சில சில சின்ன சின்னதா ஒரு சில விஷயத்த நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். நான் சொல்றேன், ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன், அது தெரிஞ்சுக்கோங்க. ரைட்? இப்ப இந்த ஈக்குவேஷனை பாருங்க. இந்த ஒன்னு வந்து இங்கிட்டு கொண்டு போகணும். மூணு எக்ஸ் பை ஐம்பது equal to one minus one by five பண்ணீங்கன்னா எல்சிஎம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க நாலு பை அஞ்சுன்னு வரும். ஸோ இதைத்தான் நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன், இவ்வளவுதானே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்? நாலு பை அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா? இது வந்து பாத்தீங்கன்னா ஏக்கானது. இப்ப நம்ம கையில ஏ இருக்கு, பி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, த்ரீ எக்ஸ். இப்ப இந்த ஆப்ஷனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது பண்ணுவோம். இங்க பாருங்க, மூணு எக்ஸ் இந்த ஐம்பது இங்கிட்டு போகுது, ஈக்குவல் டு நாலு பை அஞ்சுன்னு இருக்கு. இந்த ஐம்பது வகுத்தல்ல இருக்கா, இங்கிட்டு பெகுத்த பெருக்கலுக்கு போயிடும். இப்ப அடிச்சீங்கன்னா என்ன வரும்? பத்துன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்ப நாற்பதுன்னு வந்துருச்சு. மூணு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது. இது ரெண்டையும் பண்ணி பாருங்க. நாற்பது டிவைடட் பை மூணு அப்படின்னு பண்ணீங்கன்னா பதிமூணு புள்ளி மூணு மூணுன்னு போகும். அதை ப்ராசஸ் பண்ணோம்னா பதிமூணு ஒன்று பை மூணுன்னு வரும். ஓகேங்களா? அதாவது இன்னும் கிளியரா சம்டைம்ஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா பதிமூணு நாட்கள் பதிமூணு நாட்கள் எட்டு மணி நேரம், இதுதான் அவங்க பார்த்த வேலை. ஸோ இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஒன் பை த்ரீ இதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளா இருக்கா?
இப்படி நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாயிரும். இது நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்ப வேகமா பண்ணிடலாம். சார் இவ்வளவு லென்த்தா சொல்றீங்களா சொல்றீங்களா சார் அப்படின்னு கேட்டா practice makes a man perfect. வேகமா பண்ண வந்துரும். நீங்க ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு கொஸ்டின் பண்ணணும். பண்ணிட்டே வந்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ரைட்? ஸோ வேற ஒரு வகுப்புல நம்ம சந்திக்கலாம். Thank you. இதனுடைய கண்டினியூவேஷன் வரும்பா. இது சும்மா நிறைய பேர் கேட்டீங்க இந்த கொஸ்டின், அதனால தான் கொடுத்துருக்கேன். எண்பத்தி ஏழுல இருந்து இரநூறு வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். Right, thank you.